Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ்டே வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி என்னோடய ரொட்டீன்ஸ் எப்படி இருந்துச்சு, நான் என்னென்ன வேலை பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானிக்கை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், காலைல மார்னிங் வந்து 6 o'clock எழுந்திருச்சேன். நைட் வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுட்டு நான் அப்படியே வந்து படுத்துட்டேன். ஸோ இந்த இது வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் எப்படி எண்ணெய் காய்ச்சுறேன், நான் எப்படி ஹேர் ரொட்டீன் பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதை இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இது எல்லாமே வந்து நான் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்கள் அந்த மாதிரி வச்சு தான் பண்ணேன். கிடைக்காத பொருட்களில் சில பொருட்கள் போய் நான் ஷாப்பில் வாங்கிட்டும் நான் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி நமக்கு நாமே வந்து வீட்டில் வச்சு காய்ச்சி நம்ம எண்ணெய் வந்து நம்ம ஸ்கேல்புக்கோ நம்ம ஹேருக்கோ அப்ளை பண்ணுறச்ச நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம். சரி ஓகே, நம்ம வந்து ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மார்னிங் வந்து 6:30 ஆயிடுச்சு. ஓகே வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஸோ சாம்பாருக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தக்காளி, வெங்காயம், பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு நான் குக்கரில் வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நான் குக்கரில் வச்சுட்டேன். ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். மார்னிங் எப்படியும் நான் ஒரு ஜூஸ் சாப்பிடுவேன். இது என்னென்னா வெள்ளை பூசணி ஜூஸ் தான். அண்ட் இது எப்படி பண்ணுறது அப்படின்னா என்னோடய வீடியோவில் நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் கீழே வேணால் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் என் பையனுக்கு லஞ்ச் வந்து என்ன பண்ண போகிறேன்னா புதினா சாதம் தான். ஸோ அதுக்கு நான் தேவையான பொருளாக எடுத்து வச்சுட்டேன். புதினா, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளான வீடியோ தான், போய் நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறேன்னா டீ போட்டுட்டேன். 7 o'clock ஆயிடுச்சு. ஸோ எந்திரிச்சிட்டாங்க. ஸோ டீ போடலாம் அப்படின்னு வந்து டீ போட்டுட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து சித்தேஷுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். சாரி, லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். லஞ்சுக்கு நான் வந்து புதினா சாதம் தான் பேக் பண்ணிட்டு இருந்தேன். மணி வந்து 8 மணி ஆயிடுச்சு. 8:30க்கெலாம் வந்து ஸ்கூலில் இருக்கணும். அதனால வந்து நான் வேகமாக அவசர அவசரமாக புதினா சாதம் செஞ்சுட்டு அவனுக்கு வந்து பேக் பண்ணிட்டேன். அண்ட் வந்து இது நான் சொன்ன மாதிரி இது நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஹெல்த்தியும் கூட. ஏன்னா பசங்க புதினா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம மேக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சீக்கிரம் அதை வந்து கன்சியூம் பண்ணிக்குவாங்க. அவங்களால அதை வேஸ்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம சாதத்தில் மொத்தமாக கிளறிடுறோம்ல, அதனால அவங்களால வேஸ்ட் பண்ண முடியாது. அண்ட் டேஸ்டியாகவும் பண்ணி கொடுத்தேன். அண்ட் சைடிஷ்க்கு வந்து நான் ஒரு எக்கு வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வச்சா தான் வந்து அவங்க கடித்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். அது அவங்களால வந்து அதை வந்து இது பண்ணிகிட்ருக்க முடியாது, கட் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் வந்து நான் லஞ்சை வந்து பேக் பண்ணிட்டேன். ஸோ நம்ம வந்து எவ்வளோ தான் மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சாலும் அந்த பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிக்கிறதுக்கு எப்படியும் 8:30 9 o'clock ஆகிடுது. ஸோ அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் யோசிச்சுட்டே இருப்பேன், என்னடா எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சாலும் இந்த மாதிரி ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே அப்படின்ட்டு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன்.
சாம்பார் வந்து நான் முன்னாடி வச்சுட்டேன். ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லைட்டாக 2 தோசை அவனுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அது வந்து சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை மட்டும் ஊற்றி நான் மேனேஜ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அவன் வந்து காலைல குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக கொடுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம ஹெவியாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து தூங்கிடுவாங்க போய். ஏன்னா குழந்தைங்க தானே, அதனால. ஸோ லைட்டாக நம்ம தோசை இந்த மாதிரி ஏதாவது நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை சாப்பிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஹெல்த்தி மிக்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். ஓகேன்னு சொல்லிவிட்டு இப்போ இந்த சைடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 கிட்ட, சாரி 12:30 இருக்கும். ஸோ நான் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டேன். ரைஸ் வைக்க போகிறேன். ஸோ இந்த சைடு வந்து நான் வந்து ரைஸுக்கு தேவையான வச்சுட்டு ரைஸ் வந்து ஊற போட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து குக்கரில் வைக்க மாட்டேன், வீட்டில் வந்து சரி ஓகே அப்படின்றதுனால பாத்திரமும் கொஞ்சம் கிடந்துச்சு. இப்போ வந்து ரைஸ் முந்தானையில் வச்சு ரைஸ் வந்து கொஞ்சம் மீதமாயிடுச்சு. ஸோ அதை இந்த மாதிரி ஜீரகம் அண்ட் சோம்பு லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வெயிலில் வந்து காய வச்சுட்டேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுவும் போடாமல் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். முடிச்சிட்ருக்கும் போதே என் பையன் இங்கிட்டு இப்போ தான் வந்து குப்புற படுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். அவனால் படுக்க முடியலை. ஸோ நானும் எப்படா திரும்புவான் சரி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்ருக்கான் பாருங்கள். நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். பிறண்டுட்டான். அவனை கூப்பிட்டுட்டே இருந்தேன், அகரன் அகரன் கூப்பிட்டுட்டே இருந்தேன். அப்படி எங்கடா மம்மி இருக்காங்கன்னு பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தான். இடையில இடையில சவுண்டு விட்டுட்டு இருந்தான். அப்புறம் வந்து மணி வந்து 2:30 ஆயிடுச்சு. ஸோ சித்தேஷை வந்து நான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட போகணும். ஸோ நான் மறந்து உட்காந்துட்டேன். சரி அவரை வேகமாக போய் ஸ்கூலில் கூட்டிகிட்டு வந்தேன். ஸ்கூலில் செகண்ட் டேன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் கிராண்டாக ஃபஸ்ட் டேயில் கிராண்டாக பண்ணியிருப்பாங்க போல், கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்க தூங்க வச்சுருந்தாங்க போல். தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்தான். சரின்ட்டு அவன் கூப்பிட்டுட்டு வீட்டில் வந்தோடனே அம்மா இந்த மாதிரி திராட்சை வாங்கி வச்சுருந்தாங்க. இதை வந்து சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. ஏன்னா இதில் நிறையா மருந்து இதெல்லாம் அடிக்கிறாங்க. ஸோ அதனால தான் இதோட இந்த வீடியோ இங்கே முடியுது காய்ஸ். என் வீடியோவில் பிடிச்சிருந்துன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.